1000 ரூபாய்க்கு விற்றுட்டு இருந்த cctv கேமராலாம் இன்றைக்கி 2000 ரூபாய்க்கு வருது. ஐபி cctv camera பொறுத்தளவுக்கு சொல்கிறேன். அது 2000 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருந்த கேமராவில் 3500 ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிட்டு இருக்குது. மெட்டீரியல் டிமாண்ட் ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. ஸோ இந்த stqc சர்டிஃபிகேட்னால் நான் குறைந்தபட்சம் வந்து ஒரு 25%லேருந்து 30% விலையேற்றமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விலையேற்றத்துக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலோடைய மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டும் அதுவோ இதுவோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இல்லை. இந்த சப்ளை டிமாண்டுன்னு சொல்லுவோம்ல, ஒரு பொருள் வந்து பார்த்தோம்னா டிமாண்ட் ஆச்சுன்னா அதோடைய விலை அதிகமாகும்ல, அந்த வரிசையில் வந்து பார்த்தோம்னா வந்து டிமாண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஸோ ரொம்பவுமே வந்து குறுகிய சின்ன 4 கம்பெனிக்கு தான் வந்து இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் india ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா அதை ஈடு கொடுக்க முடியுமான்னு கேட்டால் ரொம்ப சிரமமான விஷயந்தான்.